ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய விண்ணப்பத்துக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அரசாணை வெளியீடு கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டு ஜனவரி வரைக்கும் இப்போ வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. செப்டம்பர் 15லேருந்து ஜனவரி வரைக்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் 1,15,00,000 பேர்கிட்ட இந்த திட்டத்தில் பயன்பெறுகிறாங்க. நிராகரிக்கப்பட்டவர்களுக்கான விண்ணப்பங்கள் மேல்முறையீடு செய்து நிராகரிக்கப்பட்டது அல்லது என்னோடய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது, அப்படி இல்லைன்னா எங்களோட விண்ணப்பம் கிடைக்கப்பெறவில்லை சொல்லிட்டு வந்தவங்களுக்கு தமிழக அரசாங்கம் ஒரு புதிய அரசாணை வெளியிட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன ஆவணங்கள் வேண்டும் என்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டு இருக்கோ பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சொல்லியிருக்க காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தந்த காரணங்கள் சொல்லிட்டு தமிழக அரசாங்கமே கொடுத்துருக்காங்க அவங்க வெப்சைட்டில். உங்கள் விண்ணப்பங்கள் இந்தந்த காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆண்டுக்கு 2.5 லட்சத்திற்கு கீழ் வருமானம் ஈட்டும் குடும்பங்கள் மட்டும்தான் தகுதி சொல்லியிருக்காங்க. 5 ஏக்கர் குறைவாக நஞ்சை நிலம் அல்லது 10 ஏக்கர் குறைவாக புன்சை நிலம் வைத்தவர்களுக்கு மட்டும்தான் தகுதின்னு இருக்காங்க. ஆண்டிற்கு வீட்டு உபயோகம் 3600 யூனிட் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தியுள்ளவர்கள் பொருளாதார தகுதிக்காக தனியாக வருமான சான்று மற்றும் அல்லது நில ஆவணங்கள் பெற்று விண்ணப்பத்துடன் இணைத்த தேவையில்லை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து விண்ணப்பிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பொருளாதார சான்று தான் வேணும் அப்படின்ற மாதிரி கூட சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப இந்த திட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா இந்த காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டிருந்தால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட வருமானம் வந்து 2.5 லட்சத்துக்கு மேலே இருக்குன்ற மாதிரி தான் சொல்லி நிராகரிக்கப்பட்டிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்ககிட்ட IT file பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வருமான வரி செலுத்தியதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வருமான வரி செலுத்தலைனாலும் நீங்கள் IT file பண்ணியிருந்தாலே உங்களுக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கும். இது வந்து பாருனாக்கா என்ன ரீசனுக்காக நிராகரிக்கப்படலைன்னா நீங்கள் வந்து தகுந்த ஆவணங்களோட இணைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் விண்ணப்பிக்கும் போது இந்த மாதிரி நான் IT file பண்ணதுக்கான காரணம் என்னென்னா நான் லோன் வாங்க தான் IT file பண்ண சொன்னாங்க. இது மாதிரி நான் வந்து குறைந்தபட்சம் எனக்கு தொழில் தொடங்குவதற்கு லோன் வாங்குவதற்காக அந்த IT file பண்ணி நான் வாங்கினேன். எனக்கு ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது. IT file பண்ண சொல்லி உங்களை ஆனுவல் சேலரி ஆனுவல் இன்கம் சொல்லிட்டு ஒரு காலம் இருக்கும். இது வந்து நீங்கள் எங்கே போய் கேட்கலான்னா ஆடிட்டர் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் உங்கள் IT file பண்ண இடத்துல ஆனுவல் இன்கம் எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள். ஐடியில் அந்த ஆவணம் தகுந்த ஆவணத்தோடு சேர்த்து இதை நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மேல்முறையீடு செய்யும் போது, அதாவது புதிய விண்ணப்பம் போது இந்த ஆவணத்தை எடுத்து போய் கொடுத்து இது மாதிரி IT file பண்ணியிருந்தாலும் என்னோடய ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது, அதனால் எனக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்கணும்னு சொல்லி கேட்கலாம். அதுக்கப்புறம் சார் நான் 4 சக்கர வாகனங்கள் வச்சுருக்கேன் சார், அந்த காரணத்துக்காக தான் சார் என்னோடய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கு, இதுக்கு தான் என்னோடய வாழ்வாதாரமே என்றீங்கனாக்கா, அதாவது உங்கள் பர்சனல் யூஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த கார் வச்சுருந்தீங்கனாக்கா உங்களுக்கு தகுதியற்றவர்கள் சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து அந்த கார் மூலமாக தான் நாங்கள் வருமானத்தை ஈட்டுறோம், இது உங்கள் கார் மூலமாக தான் நாங்கள் பயன்பெறுகிறோம், அதாவது அதனால தான் நாங்கள் வாழ்வாதாரமே எங்களுக்கு சொல்லியிருந்தீங்கனாக்கா இதற்கு வந்து தமிழக அரசாங்கம் ஒரு வழி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த ஆட்டோமொபைலில் இந்த 4 சக்கர வாகனங்கள் வைத்து தான் வருமானம் செய்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா டூரிஸ்ட் வண்டின்னு சொல்லி கொடுப்பாங்க. எல்லோ போர்டு போட்ட வண்டியாக இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா இது டூரிஸ்ட்டு ட்ராவல் வண்டி, நான் ட்ராவல்ஸ் ஓட்டுறேன், அதனால் இதுக்கு எவ்வளோ தான் வருமானம் சொல்லிட்டு வருமான வரி சான்றிதழ் வாங்கலாம். அல்லது விவோவிடம் சென்று என்னோடய ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது, அதுவும் இல்லாத நான் வண்டி வச்சு தான் என் வாழ்வாதாரமே கார் ஓட்டி தான் நான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கி நீங்கள் இந்த ஆவணங்களை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அடிப்படை தகுதியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து டீட்டெயிலாக இதில் ரிப்போர்ட்டில் கொடுக்கல, நாங்கள் CM செல்லுக்கு கால் பண்ணி கேட்க சொல்லி இந்த காரணத்துக்காக நிராகரிக்கப்படுது, ஆனால் என்னோடய வருமானமே இதில் தான் மேம் இருக்குன்றாங்க. நீங்கள் புதிய விண்ணப்பம் போது இந்த டீட்டெயில் கொடுத்து நீங்கள் விண்ணப்பிக்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த தகவல் தான் கொடுக்கணும்னு நினச்சேன். மேலும் கமெண்ட்டில் கேளுங்க. அதாவது புதிய விண்ணப்பத்துக்கு இந்தந்த காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருந்தாங்க இந்த ஆவணங்களோடு சேர்த்து விண்ணப்பித்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட குடும்பத்தில் வந்து பெண் உறுப்பினரே இல்லைன்னாக்கா நீங்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பெற முடியாது. அதுவும் இல்லாத மனைவி இல்லை, பசங்க மட்டும் தான் இருக்காங்க, அதில் யார் 21 வயது பூர்த்தி அடைந்த பெண்ணாக இருந்தாங்கனாக்கா அவங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெற முடியும். இந்த மாதம் 21 வயசு முடிய போகுது சார் சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்கனாக்கா நீங்கள் இந்த ஜனவரி மாதம் இறுதியில் அல்லது பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட் வீக்கில் புதிய விண்ணப்பம் தொடங்க போது அப்போ நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இந்த தகவல் தான் ஷேர் பண்ண நினச்சேன். மேலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களோட டவுட் எதுவாக இருந்தாலும் கேளுங்க, நான் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாக இருக்கேன். அதுக்கான டீட்டெயில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.